உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 21ஆம் வாரம் புதன். முதல் வாசகம் 2 தெசலோனியர் இயல் 3 இறைவாக்கியங்கள் 6 முதல் 10, 16 முதல் 18 முடிய. போலி பக்தி கடவுள் காப்பாற்றுவார் என்ற எண்ணத்தில் சோம்பி இருக்க செய்கிறது. ஜெபம், கடவுள் சேவை ஆகியவற்றில் ஈடுபட்டவர்கட்கு அன்றாட கடமைகள் சமுதாய கடமைகள் ஆகும். இம்மை வாழ்வை வளம் சிறந்த வாழ்வாக்கும் கடமை இல்லை என்ற எண்ணத்தில் வாழ்வோரை நல்லறிவுறுத்தி செந்நெறி செல்ல தூண்டும் வகையில் அமைவது இன்றைய வாசகம். உழைப்பு. தெசலோனிக்கேயர் நடுவில் பவுலடியார் வாழ்ந்தபோது கைத்தொழில் செய்து தமது தேவைகளை நிறைவு செய்து கொண்டார். உழைக்காதவன் உண்ணலாகாது என்ற கட்டளையையும் கொடுத்தார். இவை இரண்டுமே கிறிஸ்தவர்கட்கு நன்மாதிரி தரும்பொருட்டு அவர் செய்தவை. போலி பக்தி மனிதனை சோம்பேறி ஆக்குகிறது, புதுமையை எதிர்பார்த்திருக்க செய்கிறது, கையேந்தி பிழைக்க வைக்கிறது, பிறருக்கு சுமையாகவும் தொந்தரவாகவும் இருக்க செய்கிறது. இத்தகைய போக்கினை எதிர்த்து திரு அவையில் பல இயக்கங்கள் தோன்றின. புனிதர் ஆசீர்வாதிப்பரால் தோற்றுவிக்கப்பட்ட துறவற இயக்கம் அவற்றுள் தலையாயது. கைத்தொழிலை வற்புறுத்தி அலைப்பாய்கிற மனத்திற்கு நங்கூரம் கைத்தொழில் என்று உணர்த்தியது. கடவுளை வேண்டி நிற்றல், கோயில் வழிபாட்டில் பங்கேற்றல், குறுக்கு வழியில் பணமீட்டல், உழைப்புக்கு மிகையான ஊதியம் தேடல், பதுக்கல், சுரண்டல், சுருட்டல் ஆகியவற்றில் வேறுபாடின்றி ஈடுபடுவோரை இன்று எங்ஙனம் காண்கின்றோம். உழைக்காதவன் உண்ணலாகாது என்று கட்டளையிட்ட பவுலடியார் இன்றிருந்தால் இவர்களை பற்றி என்ன சொல்வார்?
சமுதாய ஊழல்கள் மலிந்து கிடக்கும் இந்நாட்களில் அதிகாரம் செலுத்துவதை விட தொழிலில் ஈடுபடுவது கேவலம் என்று எண்ணுகிற நம் நாட்டில் சமய தலைவர்களும் நம்பிக்கையாளர்களும் புனித பவுலடியாரை போன்று உரிமைகளை கைவிட்டு கடுமையான உழைப்பில் ஈடுபட்டு முன்மாதிரியாய் திகழ்வது என் நாட்டிற்கும் திரு அவைக்கும் செய்யும் பெரும் சேவையாகும். சமாதானம். சமாதானத்தின் ஊற்றாகிய ஆண்டவர் எப்போதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சமாதானம் அருள்வாராக என்று பவுலடியார் வாழ்த்துகிறார். நம் பெருமான் தரும் சமாதானம் உலகம் தரும் சமாதானம் போன்றது அன்று. ஏராளமான பொருள் வளம் உள்ளது, உண்டு குடித்து உடுத்தி உல்லாசமாக திரியலாம் என்ற எண்ணத்திலிருந்து மன நிம்மதி தோன்றாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி மக்கள் வாழ்ந்த காலத்தில் எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று மன நிம்மதியுடன் மக்கள் வாழ முடிந்தது. எல்லாரும் எல்லா செல்வமும் எய்ததாலே, எல்லாரும் எல்லா செல்வமும் எய்தலாலே எல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாதே என்று கம்பர் ஏற்ற தாழ்வின்றி தன்னலம் அகன்று சமத்துவம் தழைக்கும் இடத்தில் அமைதி நிரம்பி வழியும். அநியாயமான ஏற்றத்தாழ்வு உள்ள வரையில் மனச்சமாதானம் இருக்காது. அனைத்தும் அவரிடமிருந்தே வந்தன, அவராலேயே உண்டாயின, அவருக்காகவே இருக்கின்றன என்ற மெய்யுணர்வினாலே சமாதானம் தோன்றும். இச்சமாதானம் கடவுளின் கொடை. சமாதானம் இல்லையே என்ற வருத்தம் கொள்கிற நாம் அதன் உண்மை காரணத்தை அறிந்து திருந்துகிறோமா? சமூக நீதியின்றி சமாதானம் வாய்க்காது என்று உணர்கின்றோமா? நெஞ்சத்து நல்லம் யாம் என்ற உள்ளத்து அழகால் உண்மையான சமாதானம் உண்டாகும். நெஞ்சத்து நல்லம் யாம் என்ற உள்ளத்து அழகால் உண்மையான சமாதானம் உண்டாகும். அத்தகைய சமாதானத்தை பெறுவதற்கு ஆண்டவர் எப்போது நம்முடன் இருக்கின்றார் என்ற உணர்வுடன் வாழ்வது தேவை. இவ்வுணர்வு நம்மை சோம்பி இருக்கவும் விடாது, எய்த்து பிழைக்கவும் விடாது. நமது இல்லங்களில் கடவுள் தரும் சமாதானம் நிரம்புவதற்கு நாம் முயன்று முனைந்து நிற்போம். சமாதானத்தின் ஊற்றாகிய ஆண்டவர் எப்போதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சமாதானம் அருள்வாராக. இரண்டாம் வாசகம்.
நற்செய்தி மத்தேயு இயல் 23 இறை வாக்கியங்கள் 27 முதல் 32 முடிய. நம் பெருமான் எளியோரை எண் பெரும் பேறுகளால் வாழ்த்தினார். செருக்கு உள்ளோரை 7 பெரும் சாபங்களால் சபித்தார். அச்சாபங்களுள் இறுதி இரு சாபங்கள் இன்றைய வாசகமாய் அமைகின்றன. நம் பெருமான் ஏழைகளின் தோழர். ஆதலின் எளியோரை வாழ்த்தினார். 7 என்பது முழுமையான எண்ணாக கருதப்பட்டது. அவருடைய வாழ்த்துகளோ நிறைந்து பொங்கி வழியும் அளவிலா பேறு என்பதை உணர்த்தும் வகையில் 7க்கும் அதிகமாக 8 என்று அமைந்தன. தருக்கி திரிவோரை நிறைவான எண்ணங்களால் 7 சாபங்களினால் சபிக்கிறார். சபிப்பதிலும் கருணை காட்டுபவராகவே கடவுள் விளங்குகிறார் எனலாம். பற்பல வகையில் நட்புணர்வோடும் நயமாகவும் மறைநூல் அறிஞரையும் பரிசேயரையும் திருத்த முயன்றார் நம் பெருமான். உவமைக் கதைகளாலும் நல்லுரைகளாலும் அரும்பெரும் செயல்களாலும் அவர்களை திருத்தவே முயன்றார். அவருடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வி உறவே. அவர்கள் அடையக்கூடிய சாபக்கேடான தீமைகளை செவி கைப்ப அறிவுறுத்தி திருத்த முயல்கின்றார். குணம் என்னும் குன்றேறி நிற்கின்றார். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேனும் காத்தலரிது. குறள் 29 என்பர். ஆனால் சீற்றத்திலும் கருணை காட்டும் வள்ளலாகவே நம்பெருமான் திகழ்கிறார். அவர்களை தீர்ப்பிட்டு அழிய விடாமல் வர இருக்கும் தீர்ப்பை சுட்டி காட்டி திருத்தவே முயல்கிறார். அருள் கண்டீர் இவ்வுலகில் மிக்கதே என்பார் மதுரகவி ஆழ்வாரும். நமது சீற்றம் எத்தகையது? பழி வாங்கும் மனத்திலிருந்து எழுவதா, அல்லது திருத்தி நலம் சேர்க்கும் நல்லெண்ணத்தில் பிறப்பதா? வெள்ளை அடித்த கல்லறை. யூதர்கள் பலவற்றை தீட்டு என கருதினர். தீட்டுகளுள் தலையாயது கல்லறை என்றனர். ஏனெனில் அதனுள்ளே அசுத்தமே நிறைந்துள்ளது. ஆதலின் அதனை யாரும் தொட்டு விடாதபடி எச்சரிக்கை செய்யும் வண்ணம் கல்லறைக்கு வெள்ளை அடித்தனர். உள்ளத்தில் கள்ளமும் அக்கிரமும் நிரம்பி இருக்கின்றன. ஆனால் பட்டயங்களையும் குஞ்சங்களையும் அணிந்து யூதர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொண்டனர். இத்தகையவர் எத்தனை அருவருக்கத்தக்கவர்! உண்மையில் இவர்கள் அல்லரோ தீட்டுகளுக்குள் பெருந்தீட்டு. உண்மையில் இவர்கள் அல்லரோ தீட்டுகளுள் பெருந்தீட்டு. எவ்வளவு கேடு உடையவர், எவ்வளவு சாபத்துக்கு உரியவர். முற்காலத்தில் இறைவாக்கினரை கொன்றது தவறு என்றனர் நம்பெருமான் காலத்து யூதர்கள். இறைவாக்கினரின் கல்லறைகளை மரியாதையுடன் பேணினர். இவற்றின் மூலம் தவற்றுக்கு ஈடு செய்ய முயன்றனர். ஆயினும் இறைவாக்குகளின் உட்பொருளை உணரவில்லை. இறைவாக்குகள் யாரை சுட்டி காட்டினவோ அவரை ஒழித்து கட்ட சதி செய்தனர். ஆதலின் முன்னோரின் பாதக செயல்களை விட இவர்களது செயல் கொடுமை மிக்கது ஆயிற்று. இத்தனையும் எத்தனையோ உவமைகளாலும் நல்லுரைகளாலும் அருங்குறிகளாலும் நம்பெருமான் எடுத்து காட்டினார். அவர்களோ மனம் திரும்ப மாட்டோம் என்று மறுத்துவிட்டனர். உள்ளொன்று இருக்க புறமொன்று காட்டும் புல்லர்களாய் இருந்தனர். என்னை பேதமை! வேதியின் பாதம் நன்னி துளி உலாம் கண்ணர் ஆகி தொழுது அழுது உள்ளம் நெக்கு இங்கு அழி இல்லாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறு என்பது இத்தகையவரை அன்றோ குறிக்கும் என்கிறார் திருவாசக இயற்றுனர். நம்மிடையேயும் எல்லாம் அறிந்தவர் போல தங்களை எண்ணிக்கொண்டு செய்யத்தகாதன செய்து சொல்லத்தகாதன சொல்லி திரிவோர் உண்டே. இறைவனின் அளப்பெரும் இரக்க பெருக்கம் அவர்களை மனம் திரும்ப துணை செய்யாமல் வருதே வீணாகிறதே. நெஞ்சில் நிறுத்துவோம். நீங்கள் இறைவாக்கினர்களை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள்.